அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது விபரீத ராஜயோகா. இந்த விபரீத ராஜயோகா என்பது என்ன அப்படி என்றால், விபரீதம் என்றால் உங்களுக்கு தெரியும், எதிர்பாராமல் நடக்கக்கூடியது தான் விபரீதம். ஆக்சிடென்டல், அதாவது எதிர்பாராமல் நடக்கக்கூடியது. இப்போ எதிர்பாராமல் நடக்கக்கூடியது விபத்து மட்டுமல்ல, ராஜயோகங்களும் எதிர்பாராமல் சில இடங்களில் நடக்கும். எதிர்பாராமல் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதுன்னு வச்சுங்க, அதுதான் ராஜயோகா. எதிர்பாராம ஒரு பணம் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்க, அது திடீர் ராஜயோகா. இப்போ ஒருத்தருக்கு வந்து அரியர்ஸ் பணம் வர வேண்டியது, ஒரு 10 வருஷமா வர வேண்டிய பணம் இருக்கு, அது திடீர்னு வந்துச்சுன்னு வச்சுங்க, அதுதான் ராஜயோகா, எதிர்பாராமல் வரக்கூடிய பணம். அதே மாதிரி எதிர்பாராமல் சொத்து, சொந்தக்காரர்கள் யாராவது திடீரென்று பிரித்து சொத்துக்களை பிரித்து கொடுக்கும்போது என்ன இருக்குன்னு கொண்டு கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம வராதுன்னு என்று நினைத்த பணம் திடீரென்று வந்து விட்டால் அதுதான் எதிர்பாராத சொத்தாக அமையும். இதுதான் விபரீத ராஜயோகமாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து லா என்று போட்டிருக்கக்கூடிய இடம் தான் முதல் வீடு. அந்த முதல் வீட்டிலிருந்து 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு, இந்த 6, 8, 12ஆம் இடங்கள் மறைவு ஸ்தானங்கள் அப்படி என்று கருதப்படுகிறது. மறைவு ஸ்தானங்கள் என்றால் என்ன? நாம் ஏற்கனவே மறைவு ஸ்தானங்கள் என்பதை ஒரு பதிவில் பார்த்தோம். அதை மேற்கொண்டு நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மறைவு ஸ்தானம் என்கின்ற துர்ஸ்தானம் என்று பெயர். துர்ஸ்தானம் என்றால் என்னன்னா, ஒரு தீய இடங்கள், பிரச்சனைகளை தரக்கூடிய இடங்கள், ப்ராப்ளமேட்டிக் பிளேசஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் துர்ஸ்தானங்கள். இந்த துர்ஸ்தானாதிபதிகள் 6, 8, 12 இதனுடைய அதிபதிகள் தத்தம் வீடுகளை மாற்றிக்கொண்டால் அதுதான் விபரீத ராஜயோகம். 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் உட்கார்ந்தாலோ, 8ஆம் அதிபதி 6, 12 உட்கார்ந்தாலோ, 12ஆம் அதிபதி 6, 8 உட்கார்ந்தாலோ, அதாவது 6ஆம் அதிபதி 8, 12 உட்கார்ந்தாலோ, 8ஆம் அதிபதி 6, 12 உட்கார்ந்தாலோ, 12ஆம் அதிபதி 6, 8 உட்கார்ந்தாலோ விபரீத ராஜயோகங்களை ஜாதகருக்கு தருகிறார். இந்த விபரீத ராஜயோகங்களை நாம் ஜாதக வயசாக பார்ப்போம் எப்படி என்று. இப்பொழுது முதலிலிருந்து ஒவ்வொரு லக்னமாக நாம் பார்ப்போம். இப்பொழுது மேஷ லக்னம்.
இது மேஷ லக்னம். இந்த லக்னத்தின் 6ஆம் அதிபதி புத பகவான், 8ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி குரு. ஆக மேஷ லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி புதன், 8ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி குரு. ஆக இந்த கிரகங்கள் தத்தம் வீடுகளை மாற்றிக் கொண்டிருந்தால் அதுதான் விபரீத ராஜயோகம். ஆனாலும் சில ராஜயோகங்கள் விபரீத ராஜயோக அடிப்படையில் சில ராஜயோகங்கள் வேலை செய்யாது. காரணம் என்னவென்றால் யோகாதிபதிகள் மறைவு ஸ்தானங்களில் உட்காரும் போது அந்த யோகங்களை ஜாதகருக்கு செய்வது கிடையாது. அந்த வகையில் பார்த்தால் மேஷ லக்னக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதி புதன் பகைவனாக வருகிறார், ஜென்ம பகைவர். இல்லை, செவ்வாயோ லக்னாதிபதியாக வருகிறார், குருவோ யோகாதிபதியான திரிகோணாதிபதியாக வருகிறார். ஆக இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்தால், குரு பகவான் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்தால் இது தோஷமாக கருதப்படுகிறது. என்னதான் 12ஆம் அதிபதி 6இல் உட்கார்ந்தாலும் இது தோஷமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி இந்த செவ்வாய் என்கின்ற செவ்வாய் 12இல் உட்கார்ந்தால் அதுவும் தோஷமாக கருதப்படுகிறது. ஆக இங்க உட்கார்ந்தாலும் செவ்வாய் இங்க உட்கார்ந்தாலும் தோஷமாக கருதப்படுகிறது. அப்போ எங்க இந்த குரு இங்க உட்கார்ந்தாலும் தோஷமாக கருதப்படுகிறது. ஆக இந்த யோகாதிபதிகளான குரு, செவ்வாய் போன்றவர்கள் 6இல் உட்கார்ந்தாலும் 8இல் உட்கார்ந்தாலும் 12இல் உட்கார்ந்தாலும் யோகாதிபதிகளை பார்க்கிறார்கள், யோகாதிபத்தியம் செய்வதில்லை. ஆனால் புத பகவான் இந்த 8இல் உட்கார்ந்தால் யோகத்தை செய்கிறார், 12இல் உட்கார்ந்தால் யோகத்தை செய்கிறார். ஆக 12ஆம் இடம் வந்து புதனுக்கு நீச்ச வீடு என்றாலும் 6ஆம் அதிபதி 8இல் உட்கார்ந்ததால் அவர் யோகத்தையே தருகிறார். இந்த 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் உட்கார்ந்தால் யோகத்தை தருகிறார், 6ஆம் இடத்து அதிபதி 12இல் உட்கார்ந்தால் யோகத்தை தருகிறார். ஆக மேஷ லக்னத்திற்கு விபரீத ராஜ யோகத்தை தரக்கூடிய வல்லமை உள்ள கிரகம் புத பகவான் மட்டுமே. செவ்வாய் தருவதற்கு வாய்ப்பு இல்லை, குரு தருவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்து நாம் ரிஷப லக்னத்திற்கு போவோம். ரிஷப லக்னம் என்கின்ற ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் லக்னாதிபதியாக வருகிறார். அவர் 12இல் உட்கார்ந்தாலும் தோஷம், 8இல் உட்கார்ந்தாலும் தோஷம். அடுத்தபடியாக எட்டாம் அதிபதியான குரு பகவான் 12இல் உட்கார்ந்தால் யோகம். குரு பகவான் 12இல் உட்கார்ந்தால் யோகம். அதே பகவான் குரு பகவான் இங்க உட்கார்ந்தாலும் யோகம். ஆக ஆறாம் அதிபதி சுக்கிரன் எங்க உட்கார்ந்தாலும் லக்னாதிபதி என்பதால் அவர் எங்க உட்கார்ந்தாலும் யோகத்தை செய்ய மாட்டார். அதே மாதிரி எட்டாம் அதிபதியான குரு பகவான் 12இல் உட்கார்ந்தாலும் யோகத்தை செய்வார், 6இல் உட்கார்ந்தாலும் யோகத்தை செய்வார். அடுத்தபடியாக 12க்குரிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்தால் யோகத்தை செய்ய மாட்டார். ஏனென்றால் சப்தமாதிபதியாக மனைவி ஸ்தானமாக வருவதால் அவர் 6இல் உட்கார்வதும் சரியல்ல, 8இல் உட்கார்வதும் சரியல்ல. ஆக 12இல் உட்கார்வதே சரி. ஆக இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் மட்டுமே விபரீத ராஜயோகத்தை தருகிறார். அவர்தான் எட்டாம் அதிபதியாகி அந்த எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உட்கார்ந்தாலும் விபரீத ராஜயோகம், 12ஆம் இடத்தில் உட்கார்ந்தாலும் விபரீத ராஜயோகத்தை தருகிறார்கள். அடுத்து
ஓகேங்க சார்.
மிதுன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்தால் உச்சமாகிறார். உச்சமானாலும் யோக பலனை கண்டிப்பாக தருவார். ஆக செவ்வாய் ஆறுக்குரிய செவ்வாய் இங்க உட்கார்ந்தால் விபரீத ராஜயோகத்தை தருகிறார். ஆறுக்குரிய செவ்வாய் 12இல் உட்கார்ந்தால் விபரீத ராஜயோகத்தை தருகிறார். ஆனால் ஆறுக்குரிய செவ்வாய் எட்டுக்குரிய குரு சனி பகவான் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றதால் அவர் திரிகோணாதிபதி அந்தஸ்தை பெறுவதால் அவர் 6இல் உட்கார்வதும் சரியல்ல, 12இல் உட்கார்வதும் சரியல்ல. ஆக அவர் யோகத்தை தரமாட்டார். அடுத்தபடியாக 6, 8, 12, 12க்குரிய சுக்கிரன் அவர் திரிகோணாதிபதி இந்த ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக வருவதால் இந்த 12க்குரிய சுக்கிரன் 6இல் மறைந்தாலும் தோஷமே, 8இல் மறைந்தாலும் தோஷமே. ஆக இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் என்கின்ற பகையாளி ஆறாம் இடத்தின் அதிபதியாகி அவர் 8இல் மறைவதோ அல்லது 12இல் மறைவதோ இந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகத்தை தருகிறார்கள்.
ம்.
நாம் இப்பொழுது கடக லக்னத்திற்கு பார்ப்போம். கடக லக்னத்தின் ஆறாம் அதிபதியான குரு பகவான், 8ஆம் அதிபதியான சனி பகவான், 12ஆம் அதிபதியான புத பகவான், இவர்கள் தான் யோக விபரீத ராஜயோகத்தை தர வேண்டும். ஆனால் இதில் குரு பகவான் திரிகோணாதிபதி 9ஆம் இடத்தின் அதிபதியாக வருவதால் அவர் 12இல் மறைவதோ அல்லது 8இல் மறைவதோ தோஷத்தை தரும் என்பதால் குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை தர வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்தபடியாக இந்த சனி பகவான் 6ஆம் இடத்தில் மறைவது யோகத்தை தராது. ஏனென்றால் இந்த லக்னத்திற்கு கலத்திர ஸ்தானாதிபதியான சனி 6இல் மறைவதோ இல்லை 8இல் மறைவதோ தோஷமே. 8இல் ஆட்சியா இருந்தா இருக்கலாம், இதுல ஆட்சியா இருந்தா இருக்கலாம். ஆனா இதுல மறைவது தப்பு. ஆனா இதே சனி இங்க மறைவதும் தோஷமே, 12ஆம் இடத்துக்கு வருவதும் தோஷமே. அப்போ அடுத்து யார் வருவாருன்னா புத பகவான். புத பகவான் 6இல் வருவது யோகம். புத பகவான் 6இல் வருவது யோகம், 8இல் வருவது யோகம், 12இலே அவர் இருக்கார். ஆக இந்த 12க்குரிய புத பகவான் 6ஆம் இடத்தில் வருவதோ 8ஆம் இடத்தில் வருவதோ இந்த கடகலக்கணக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்பொழுது சிம்ம லக்னத்திற்கு பார்ப்போம். சிம்ம லக்னத்தின் 6ஆம் அதிபதி சனி பகவான், 8ஆம் அதிபதி குரு பகவான், 12ஆம் அதிபதி சந்திர பகவான். ஆக இவர்கள் தான் விபரீத ராஜயோகத்தை தர வேண்டும். இந்த 6ஆம் இடத்தின் அதிபதி பகைவராக வருவதால் இவர் 8ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பை தரும். இவர் வந்து 8ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பை தரும். சனி 8ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பை தரும், 12ஆம் இடத்தில் இருப்பதும் சிறப்பை தரும். இது வந்து விபரீத ராஜயோகத்தை தரும். ஆனாலும் இந்த இடத்தில் சனி களத்திர காரகனாக வருவதால் இந்த சனி பகவானும் இவருக்கு ராஜயோகத்தை தருவதற்கு வாய்ப்பு இல்லை, விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏழாம் அதிபதி 6இல் மறைவதோ 8இல் மறைவதோ 12இல் மறைவதோ மனைவி வகையில் இவருக்கு சுகம் இல்லாமல் போய்விடும் என்பதால் இந்த சனி பகவான் இவருக்கு விபரீத ராஜயோகத்தை தர இயலாது. அடுத்தபடியாக 8ஆம் அதிபதியான குரு பகவான் 5ஆம் பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக, பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவதால் அவரும் இவருக்கு யோகத்தை 8இல் 6இல் மறைவதோ 12இல் வந்தால் நல்லது, அது உச்சம். பட் இருந்தாலும் இந்த விபரீத ராஜயோகத்தை தரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தமாகுது. அடுத்து 12க்குரிய சந்திர பகவான் 6இல் மறைவதோ 8இல் மறைவதோ பெரிய விசேஷம் இல்லை. 6இல் இருக்கும்போது ஓரளவுக்கு விபரீத ராஜயோகத்தை தரும். ஆக இந்த சிம்ம லக்னத்திற்கு விபரீத ராஜயோகம் தர வேண்டும் என்றால் சந்திர பகவான் மட்டுமே 6ஆம் இடத்தில் இருக்கும்போது மட்டும் அவர் விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறது தவிர அதிகம் வாய்ப்பு இல்லை என்பதுதான் கருத்து. அடுத்து கன்னி லக்னத்துக்கு பார்ப்போம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான சனி பகவான், எட்டாம் அதிபதி செவ்வாய் பகவான், 12ஆம் அதிபதி சூரிய பகவான். ஆக இந்த கன்னி லக்னத்துக்கு 6க்குரிய சனி பகவான் 8இல் மறைவதோ 12இல் மறைவதோ சிறப்பு அல்ல. காரணம், கன்னியா லக்னத்திற்கு சனி பகவான் திரிகோணாதிபதியாக, யோகாதிபதி, பஞ்சமாதிபதியாக வருவதால் இந்த சனி பகவான் 8இல் மறைவதோ 12இல் மறைவதோ சிறப்பு அல்ல. அப்படி என்றால் அடுத்து செவ்வாய் வருவோம். செவ்வாய் இந்த கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் ஜென்ம எதிரியாக வருவதால் அவர் 12இல் மறையலாம். ஆக அவர் விபரீத ராஜயோகத்தை தருவார். அந்த செவ்வாய் 6இல் மறையலாம். 6இல் மறைஞ்சாலும் விபரீத ராஜயோகத்தை தருவார். ஆக கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் மட்டுமே விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து சூரிய பகவான் 6இல் மறைவது அல்லது 8இல் மறைவது அவ்வளவு யோகத்தை தருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் சூரிய பகவான் 6இல் மறைவது ஒருவித யோகத்தை தரும், 8ஆம் இடத்தில் மறைவது அதுவும் ஒருவித யோகத்தை தரும். ஆக இருந்தாலும் ஆத்மகாரகன் மறைவது அவ்வளவு சிறப்பு அல்ல. இருந்தாலும் அரசாங்க செல்வாக்குகளை இந்த கன்னியா லக்னத்திற்கு 6இல் உள்ள சூரியனும் 8இல் உச்சமான சூரியனும் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக கருதப்படுகிறது. இப்பொழுது நாம் துலாம் லக்னத்திற்கு பார்ப்போம். துலாம் லக்னத்திற்கு 6க்குரியவன் குரு பகவான், 8க்குரியவன் சுக்கிர பகவான், 12க்குரியவன் புத பகவான். இதுல நீங்களே பாருங்க, 8க்குரியவன் லக்னாதிபதி ஆயிட்டான், சுக்கிரன் ஆயிட்டான். அதனால அவன் எங்கேயுமே மறையக்கூடாது. அதே மாதிரி 12க்குரிய கன்னிராசினுடைய அதிபதி புதன் இந்த லக்னத்திற்கு திரிகோணாதிபதி ஆயிடுறான். ஆனாலும் அவனும் மறையக்கூடாது. ஸோ ஆக இந்த சுக்கிரனும் புதனும் மறைவது பிரயோஜனம் இல்லை. ஆக குரு பகவான் மட்டுமே மறையலாம். குரு பகவான் இந்த 6க்குரிய குரு பகவான் 8இல் மறையலாம், 12இல் மறையலாம். ஆக குரு பகவான் 8இல் மறைந்தாலோ 12இல் மறைந்தாலோ மட்டுமே இந்த துலா லக்னத்திற்கு யோகாதிபத்தியத்தை தருவார்கள். தற்போது விருச்சிக லக்னத்தை பார்ப்போம். விருச்சிக லக்னத்திற்கு விபரீத ராஜயோகம் யார் யார் தருவார்கள்? 6ஆம் இடத்தின் அதிபதியாக வருபவர் லக்னாதிபதியான செவ்வாயே. 8ஆம் இடத்தின் அதிபதியாக வருபவர் பகையாளியான புத பகவான். 12ஆம் இடத்தின் அதிபதியாக வருபவர் சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்தாலோ அல்லது 8ஆம் இடத்தில் மறைந்தாலோ கலத்தரஸ்தானம் அடிபடும் என்பதால் சுக்கிரன் மறைவது அவ்வளவு உசிதம் அல்ல. 6ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் அவரும் 8ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ மறைவதும் அவ்வளவு உசிதம் அல்ல. அப்போ 8ஆம் இடத்தின் அதிபதியான புத பகவான் இந்த லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் இடத்தின் அதிபதியான புத பகவான் 6இல் மறைந்தாலும் ராஜயோகத்தை, விபரீத ராஜயோகத்தை தருவார். அவர் 12இல் மறைந்தாலும் விபரீத ராஜயோகத்தை தருவார். ஆக விருச்சிக லக்னத்திற்கு புத பகவான் மட்டுமே விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தனுசு லக்னத்திற்கு பார்த்தோம் என்றால் தனுசு லக்னத்தின் 6ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் 8இல் மறைவது யோகத்தை தருவார், 12இல் மறைந்தாலும் யோகத்தை தருவார். ஆனால் தனுசு லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியான சந்திரன், கடக ராசியின் அதிபதியான சந்திரன் 12இல் மறைவதும் அவ்வளவு சிறப்பு அல்ல. ஆறில் மறைந்தால் சிறப்பு தான். ஆறில் வந்து அவர் உச்சமாயிடுறாரு. ஆனாலும் சந்திரன் வந்து இங்க உச்சமான பலனை தருவாரே தவிர விபரீத பலனை தருவதற்கு வாய்ப்பில்லை. ஆக தனுசு லக்னத்திற்கு சுக்கிரன் மட்டுமே விபரீதத்தை தருவார். 12க்குரிய செவ்வாய் 5க்கு 12ஆம் இடத்தினுடைய அதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றதால் அவர் 6இல் மறைவதோ 8இல் மறைவதோ அவ்வளவு சிறப்பு அல்ல. அடுத்து நாம் மகர லக்னத்தை பார்ப்போம் என்றால் மகர லக்னத்தின் 6ஆம் அதிபதியான புத பகவான் 8இல் மறைவதோ 12இல் மறைவதோ சிறப்பு அல்ல. ஏன் என்றால் இந்த மகர லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியான புத பகவான் 9ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெறுவதால் அவர் மறைவது சிறப்பு அல்ல. அடுத்து 8ஆம் அதிபதியான சிம்மத்தின் அதிபதியான சூரியன் 12இல் மறைவது ராஜயோகத்தை, விபரீத ராஜயோகத்தை தரும். அடுத்து 6இல் அவர் வந்து 6இல் மறைந்தாலும் விபரீத ராஜயோகத்தை தருவார். விபரீத ராஜயோகத்தை தருவார். ஆக மகர லக்னக்காரர்களுக்கு சூரியன் 6இல் மறைந்தாலோ 8இல் மறைந்தாலோ விபரீத ராஜயோகத்தை தருவ காத்து கொண்டு இருக்கிறார். அடுத்து ஆக மகர லக்னத்திற்கு 8க்குரிய சூரியன் 12இல் மறைவதும் 6இல் மறைவதும் யோகத்தை தரும். அதே போல 12ஆம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் 6இல் மறைவதும் 8இல் மறைவதும் யோகத்தை தரும். ஆக மகர லக்னக்காரர்களுக்கு மட்டும் குரு பிளஸ் சூரியன் இந்த இருவரும் விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். கும்பலக்னத்திற்கு பார்ப்போம். கும்பலக்னத்தின் 6ஆம் அதிபதியான சந்திரன் 8இல் மறைவது யோகத்தை தரும். 6ஆம் அதிபதியான சந்திரன் 12இல் மறைவதும் யோகத்தை தரும். ஆக கும்பலக்னக்காரர்களுக்கு சந்திரன் 6இல் இருந்தாலும் யோகமே, 12இல் இருந்தாலும் யோகமே. அடுத்து 8ஆம் அதிபதியான புதன் இந்த லக்னத்துக்கு 5க்கு அதிபத்தியம் பெறுவதால் அவர் மறைவது சிறப்பு அல்ல, அவர் மறையவும் கூடாது. அடுத்து 12ஆம் அதிபதியான சனி பகவான் லக்னாதிபதியே அவர் என்பதால் அவரும் 6ஆம் இடத்தில் மறைவதோ 8ஆம் இடத்தில் மறைவதோ பெரிய விபரீத தொல்லையை தந்துவிடும். ஆக இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு சந்திரன் மட்டுமே விபரீத ராஜயோகத்தை தருகிறார். சந்திரன் 6இல் மறைந்தாலோ 12இல் மறைந்தாலோ விபரீத ராஜயோகத்தை தருகிறார். மீன லக்னம். மீன லக்னத்துக்கு யோகாதிபதியான, அதாவது 6ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன், 8ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன், 12ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவான், இவர்கள் தான் விபரீத ராஜயோகங்களை தர வேண்டும். ஆனால் 6ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் 8இல் மறைவதோ 12இல் மறைவதோ ஆத்மகாரகன் மறைவது என்பதால் அது அதிகமான சிறப்பை தருவது இல்லை. ஆக சூரியன் அதிகமான யோகத்தை தர, அதாவது மறைந்திருந்தால் யோகத்தை தர மாட்டார். ஆக சூரியன் மறைவதும் அவ்வளவு சிறப்பு அல்ல. அடுத்தபடியாக 8ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் அவர் ஒன்னா 6இல் மறையலாம். சுக்கிரன் இங்க 6இல் மறையலாம், சுக்கிரன் 12இல் மறையலாம். ஆக மீன லக்னத்திற்கு ஆதிபத்தியம் 8ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் 6இல் மறையலாம், 12இல் மறையலாம், அவர் யோகத்தை தருவார். அடுத்து சனி பகவான், 12ஆம் இடத்தினான சனி பகவான் அவர் வேண்டுமானால் 6இல் மறையலாம், அவர் 8இல் மறையலாம், 8இல் உச்சமாகிறார். ஆக மீன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் சனி இவர்கள் 6 8இல் மறைவது பெரிய ராஜயோகத்தை தரும். அதாவது சுக்கிரன் 8ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் 12இலோ 6இலோ, 12ஆம் இடத்தின் அதிபதியான சனி 8இலோ 6இலோ மறைவது சிறப்பு. சொல்லட்டுமா? ஆக விபரீத ராஜயோகம் என்பது திடீரென்று ஏற்படுவதுதான். மறுபடியும் கூறுகிறேன், ஆக்சிடென்டல் யோகா இதுக்கு பேரு. இது எப்ப ஏற்படும் என்றால் அந்த கிரகங்களுடைய தசா புத்தி காலங்களில் தான் ஏற்படும். எந்த ஒரு யோகமும் அதனுடைய தசா புத்தி காலங்களில் தான் அது வேலையை காட்டும். ஆக ஒவ்வொரு லக்னத்திற்கும் 6 8 12 3 அதிபதிகள் இருந்தாலும் ஒரு அதிபதியோ அல்லது 2 அதிபதியோ தான் விபரீத ராஜயோகத்தை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிலும் நாம் ஒவ்வொரு லக்னமாக பார்த்தோம். எந்தெந்த லக்னத்திற்கு யார் யார் விபரீத ராஜயோகம் தருகிறாரோ அவர்தான் அவருடைய தசா காலங்களில் விபரீத ராஜயோகங்களை தருவார். இன்னொன்று என்னன்னா, விபரீத ராஜயோகம் ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்றை இழக்கவும் நேரிடும் என்பது ஒரு சூட்சுமமான தகவல். விபரீத ராஜயோகம் என்பது நாம் சந்தோஷப்படும் கூடிய யோகம் அல்ல. பணம் காசுகள் வரலாம், சுகங்கள் திடீரென்று அதாவது பூமி லாபம் வரும், பெண் லாபம் வரும், உத்தியோக லாபம் வரும், பணம் லாபம் வரும், நகை லாபம் வரும். ஆனாலும் இவை அனைத்தும் ஏதோ ஒரு பிரச்சனையுடன் தான் நம்மை வந்து அடையும். ஆகவே விபரீத ராஜயோகம் என்பது எதிர்பாராமல் வரும். இந்த விபரீத ராஜயோகத்தால் தான் நிறைய பேருக்கு பிரைம் மினிஸ்டர் லெவலில் பெரிய டாப்பஸ்ட் ரேங்கிங்கில் அரசியலில் செல்வாக்கு உள்ளவர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகங்களில் தான் அவர்கள் உயர்ந்த பதவியை அடைவார்கள். ஆனால் அது உடனடியாக கவுத்து போடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆக விபரீத ராஜயோகம் என்பது கொடுப்பது போல் கொடுத்து புடுங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும் என்பதால் விபரீத ராஜயோகம் உள்ளவர்கள் அந்தந்த கிரகங்களின் காரகங்களின் விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது தான் அவசியம். அன்பர்களே, இதுவரை நமது Astro Bala Vellore சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.